எல்லோருக்கும் வணக்கம். சித்தர்களுடைய கர்ப்பம் தரித்திட மருந்து முறைகளை பற்றி நம்ம அந்த பகுதியில் பார்க்க போகிறோம். சில வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகி ஒரு சில வீட்டில் குழந்தை இல்லைன்னா 12 வருஷம் 10 வருஷம் வரையும் குழந்தை இல்லைன்னா அந்த வீடே வந்து வெறிச்சோடி போயிடும். அந்த பெண்களுக்கும் பல விதமான பிரச்சனைகள் வரும். அந்த பெண்களையும் யாரும் சரியாக கவனிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி அந்த பெண் வந்து பல விதமாக வந்து கஷ்டப்படுவார். கர்ப்பம் தரித்திட எண்ணெய் மருந்தினை ஒன்று புலிப்பாணி சித்தர் வந்து கூறுறார். அதாவது வந்து பார்த்திங்கன்னா தைவேலை சாறு, தைவேலை ஒரு படி தைவேலை சாறு, ஒரு படி கொட்டைக்கரந்தை சாறு. கொட்டைக்கரந்தைங்கிறது இதோட நேமெல்லாம் உங்களுக்கு தெரியலன்னா யூடியூப் இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொட்டைக்கரண்டை தைவேலைங்கிறத வந்து நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா அதோட ஃபோட்டோ வந்துடும். அதோட சாறு வந்து பார்த்திங்கன்னா ஒரு படி எடுத்துக்கோங்க. இதோட மஞ்சள், கடுகு, இந்துப்பு, வெண்காரம், கடுக்காய், வெண்ணெய், வெள்ளைப்பூண்டு போதுமான அளவு எடுத்துக்கொள்ளவும். உரலில் போட்டு இடித்து மஞ்சத்தூள் ஆகியவற்றை கடந்து கொள்ள வேண்டும். முன்கூறிய சாரோட வந்து பார்த்திங்கன்னா இந்த தூள்களையும் அதோட கலந்து இதனோட விளக்கெண்ணெய் ஒரு படி விட்டு கலவையாக கொதித்து மெழுகு பதம் வந்த வரையும் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுக்கோங்க. இவ்வாறு காய்ச்சிய மருந்தை வந்து பார்த்திங்கன்னா எப்படி நம்ம உபயோகிக்கிறது, எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். கணபதி போட்டால் இருந்ததுன்னா கணபதி முன்னாடி வந்து வச்சுட்டு உங்கள் குலதெய்வத்தை நினச்சிட்டு குழந்தை வர வேண்டி இந்த மருந்தை வந்து பார்த்திங்கனாக்கா மாதவிடையான, அதாவது மாதவிடையான ஆகி 3 நாள் பிறகு வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மருந்தை வந்து தேய்ச்சி எண்ணெயை வந்து தலை முழுகணும். ஒரு கரண்டி வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே கொடுக்கணும். இவ்வாறு வந்து பார்த்திங்கன்னா தலைமுழுகி எண்ணெயெல்லாம் தேய்ச்சி ஒரு மருந்து ஒரு கரண்டி உள்ளுக்குள்ளே வந்து கொடுக்கணும். இம்முறை வந்து பார்த்திங்கனாக்கா பகலில் வந்து இந்த நேரங்களில் வந்து மருந்து உள்ளுக்கு கொடுத்துட்டோம்னா உப்பு புளி காரத்தை வந்து நீக்கிட்டு பத்தியம் இருக்கணும். ஸோ நல்லா பத்தியங்கிறது நமக்கு கஞ்சி இந்த மாதிரி ஐட்டங்களை மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கணும். கண்ட கண்ட எடுத்து சாப்பிடக்கூடாது. ஸோ பத்தியம் இருக்க சொல்லவும். பகல் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மருந்தை வந்து உட்கொண்டுட்டாங்கன்னா தூங்கக்கூடாது. வெளியே வந்து பார்த்திங்கன்னா எங்கேயும் தேவையில்லாத இடங்களுக்கு போகிறத தவிர்க்கணும், ரொம்பவே நல்லது. 5 நாள் இந்த மாதிரி வந்து தொடர்ந்து செஞ்சு வரோம். இவ்வாறு 5 நாள் அந்த பெண்ணுக்கு தலைமொழிகி வறுத்து 5 நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் வந்து நார்மல் நிலைக்கு வந்துடணும். அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு தெரியும், சிலர் வந்து உப்பை வறுத்து சேர்த்துக்க ஆரம்பிச்சிருவாங்க. வறுத்து இந்த மாதிரி இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இதனோட கொடிவேலி இலையை நசுக்கி பிழிந்து சாறு எடுத்து வலது மூக்கில் விட்டால் இந்த எண்ணெய் மருந்தினை உட்கொண்ட பேருக்கு பெண் குழந்தை, அதாவது இந்த பெண்களுக்கு வந்து குழந்தை இல்லாமல் இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து பெண் குழந்தை பிறகுன்னு வந்து சித்தர்கள் வந்து சொல்கிறாங்க.
ஸோ இந்த ட்ரிக்குன்னு ஒரு நல்ல ட்ரிக்கு. ஸோ குழந்தை இல்லாமல் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆஸ்பத்திரியில் போய் எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு இருக்கிறவங்க இந்த ஒரு ட்ரிக்கை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் ரொம்ப பயனுள்ளதாக தான் இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் இந்த மருந்து சேகரிக்கிறது கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கிற மாதிரி தெரியலாம். ஸோ முயற்சி பண்ணுங்கள். நமக்கு வந்து பார்த்திங்கனாக்கா முயற்சின்னு ஒன்று இருந்ததுன்னா நமக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். குழந்தைகள் இல்லாதவங்களுக்கு குழந்தைகள் கண்டிப்பாக பிறக்குங்கிற ஒரு நம்பிக்கையோடு வாழுங்க. ஒரு நம்பிக்கை தான் வாழ்க்கை. கண்டிப்பாக அதை செய்யுங்க, கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். மீண்டும் நான் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.